அனைவருக்கும் வணக்கம். அதாவது அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காரு பள்ளி கல்வித்துறை சம்மந்தமாக. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, அது என்னங்கிறத முழுசாக பார்க்கலாம். இது பள்ளிக்கல்வித்துறையின் ஐம்பெரும் விழா அப்படின்னு சொல்லியிருக்காரு. பள்ளிக்கல்வித்துறையின் முப்பெரும் விழா என்ற பெயரிலேயே ஏற்பாடுகளை செய்தோம். ரூபாய் இரநூத்தி எழுபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் இரநூத்தி நாற்பத்தி மூணு புதிய பள்ளி கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டும் விழா, ரூபாய் தொண்ணூற்றி நாலு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஐம்பத்தொம்போது பள்ளி கட்டடங்கள் திறப்பு விழா, ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு புதிய ஆசிரியர்களுக்கான நுழைவு நிலை பயிற்சி தொடக்க விழா, சாரண சாரணர் இயக்கத்தின் தலைமை அலுவலகம் அடிக்கல் நாட்டும் விழா, தமிழக பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்ற நூற்றி நாற்பத்தி ரெண்டு, அதாவது தமிழ் பாடத்தில் நூறுக்கு நூறு மதிப்பெண் பெற்ற நூற்றி நாற்பத்தி ரெண்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் ஊக்கத்தொகை வழங்கும் விழா என பள்ளிக்கல்வித்துறையின் ஐம்பெரும் விழாவாக சிறப்பு பெற செய்து விட்டார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். பள்ளிக்கல்வித்துறையின் முப்பெரும் விழாவில் சென்னையில் நடைபெற்றதில். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.